குரல் உடுக்குற எந்த தளம் வருதோ அந்த தளத்துல நீங்க வந்து குரல் உடுக்கணும் தளத்துல இருந்தா மட்டும்தான் எங்கட குரல் அங்க செல்லுபடியாகும் கண்டிப்பா எனவே நீங்கள் எந்த அரசியல் தளத்துல நின்றாலும் நீங்க வெண்டு வந்த அந்த குரலை எங்கட குரலை ஓங்க ஒழிக்கோணும் அதையும் சொல்லிக்கொண்டு நீங்க தொடர்ச்சியாக எங்கள மண் விடுதலைக்காக போராடிவார் எங்கள் பல வழியிலேயும் அதுக்கு நன்றியை கூறிக்கொண்டு கடந்த மாவிர நாள் நிகழ்வுல தமிழ்நாட்டுல நடந்ததுல மிகவும் ஒரு வேதனையான விடயம் கொண்ட நாங்கள் சந்திச்ச நாங்கள் அதையும் உங்களுக்கு இதுல நான் இந்த வானொலி ஊராக நான் பதிவு செய்யலாம் என்று பாக்குறேன் அங்கு நடந்த ஒரு மாவீரர் இல்ல வந்து மான் ஊருகாய் தலைவர் தந்தவர் என்று சொல்லப்பட்ட நான் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நான் ஒரு போராளியாக வந்தான் இந்த நெடுமாறையா வந்ததிலே இருந்து குளத்தூர்மணி வந்து வைக்கோன்னு வந்தவரையே நான் தான் அழைச்சி சென்றது ஒரு போராளி நாங்கள் நாங்கள் அந்த இந்திய காலங்கள்ல சாப்பாடு திரும்ப பின்னர் இந்த எல்லாம் ல கடும் சட்டம் எங்களுக்கு இருந்தது மிருகம் சுடையிலா பண்டு சுடையிலா அது தட்டித்தவடி ஒரு போராளி சுட்டாலே அவர் காவல்துறையில போய் தண்டிக்கப்படுவார் காவல்துறை வந்து அடைக்கும் தமிழ்ல காவல்துறை அடைக்கும் அதே மாதிரி ஒரு போராளி அனுமதி இல்லாம மரத்தை வெட்டினாலே அவர் ஆயிரம் மரம் நடவணும் அவருக்குரிய தண்டனை அங்க இருக்கும் இப்படித்தான் நிர்வாகம் இருந்தது வேதனையாக நாங்கள் பதிவு செய்யறோம் நாங்கள் மிருகவத சட்டம் செய்யல உலகத்தின் சகல சட்டத்தை மதிக்கித்தான் தமிழீழ விடுதலை புலிகள் எங்கட தேசிய தலைவர் எங்கட போராளிகள் எங்க தமிழீழ காவல்துறை நீதித்துறை இருந்தது உங்கள் கூட இந்த தமிழ் நாட்டு மக்களுக்கு நாங்கள் இதொரு வேதனையோட தெரிய வைக்கிறோம் தெரியப்படுத்துறோம் நன்றி நீங்க பிரான்ஸ்ல இருந்து என்னுடைய அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக சென்று அந்த வழிபடுகிற துன்பப்படுகிற துயரப்படுகின்ற மக்களின் குரலாக பேசுங்கள் என்று அதற்காக நீங்கள் தளர்ந்து விடாதீர்கள் என்பது போல ஒரு எனக்கு ஒரு ஆக்கமும் ஊக்கமும் அளிப்பது போல் உங்களுடைய இந்த பேச்சை நான் எடுத்துக்கொள்கிறேன் ஒன்று இரண்டாவது நீங்கள் சொன்ன மானூருக்காய் கதைகள் இன்னும் பல கதைகள் தமிழ்நாட்டில் பேசப்பட்டு கொண்டுதான் வருகிறது அது என்னை போன்ற பிற அரசியல் கட்சி தலைவர்களால் அவ்வப்போது சில கதைகள் பேசப்படுகிறது ஆனால் நான் நேற்றைய தினம் அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நான் உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இன்றைக்கு காயம்பட்ட போராளிகள் அல்லது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு என்னை தொடர்பு கொண்டவர்கள் பல நூறு பேர் இன்னைக்கு உலகத்தின் பல இடங்களிலே வாழ்ந்து தான் இருக்கிறார்கள் விழிப்புண் பெற்று அவர்களுக்கு நான் யார் எப்படிப்பட்ட பணிகள் செய்கிறேன் என்பது உங்களை போன்ற உண்மையான போராளிகளுக்கு தெரியும் ஆனால் பாவம் இந்த ஈழத்திலிருந்து சமகால டூ தௌசண்ட் கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு வெறும் சினிமா பேஸ்புக் யூடியூப் ட்விட்டர் இதை பார்த்துட்டு அரசியல் பேசக்கூடியவர்களுக்கு அது தெரிய வாய்ப்பில்லை அவர்கள் கூட நேற்றி அண்ணா பாலா அவர்களோடு துர்கா அவர்களோடு சாரதா அக்காவோடோ நான் காரண டிசிசியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கணேசன் அவர்களோடு கலந்து கொண்ட விடாவில் கூட கமல்ஸ்ல நூற்று கணக்கில் எழுதுறாங்க இவர் தேர்தலுக்காக கதை விடுறாரு புர்டா விடுறாரு இவர் எங்க யாருக்கு உதவி பண்ணாரு யாங்க எங்க ஆஸ்திரேலியாவுக்கு போனாங்க அப்படின்னு பல கமெண்ட்ஸ்களை நான் படிக்க நேரிட்டது அதை கடுமையான விமர்சனத்தை கூட முன் வச்சிருக்காங்க நம்மளுக்கு தெரியும் அது வந்து விமர்சனத்தை குறித்து நான் கவலைப்படுவோம் அல்ல என்னுடைய பணி என்பது ஆரவரம் இல்லாமல் விளம்பரம் இல்லாமல் என்ன சொல்லுவாங்க வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாத அளவுக்கு என்னால் முடிந்ததை என்னால் இயன்றதை நான் பிற இடத்திலும் இந்த ஈழ மக்களை காட்டியோ அல்லது ஈழ உறவுகளை காட்டியோ இல்லை காயம்பட்ட போராளிகளை காட்டியோ நான் இந்த வானொலி உலகம் முழுவதும் கேட்கிற இந்த தமிழ் வானொலியினோட

அதுபோன்ற அப்பழுக்கற்ற உங்களை போன்ற போராளிகளாக இருந்த அந்த உண்மையான புலனாய்வு பிரிவு கரும்புலிகள் கடற்படை வீரர்களுக்கு நான் யார் என்றும் என் சகோதரர்கள் என் குடும்பம் எந்த சூழலில் இந்த ஏழை விடுதலை ஆதரித்து நிக்கிறது என்பவர்களை நன்கு அறிவார்கள் எனக்கு என்ன வருத்தம் இப்படிப்பட்ட பட்ட என்னை நான் மட்டும் இல்ல உங்களுக்கு தெரியும் ஐயா நெடுமாறலேருந்து குளத்தூர் மணியிலேருந்து கோவை ராமகிருஷ்ணன்லேருந்து எண்ணற்ற தமிழ் சமூகத்தினுடைய ஆளுமைகள் லோக ஐயப்பன் புதுவையில் உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி ஆறுசாமி உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி தன் சண்முகம் உங்களுக்கு தெரியும் ஏதாரணத்துல இப்படி எண்ணற்ற தியாகசீழர்கள் அந்த மண்ணில் தற்போது வாயிலுன்னு போ ஐயா பாவலர் குடும்பம் இது மாதிரி என்னால் அடிக்கிற விடுதலை சிறுத்தைகள் பல தோழர்கள் மதிமுகவில் பல தோழர்களின் திமுகவிலேயே உங்களுக்கு தெரியும் நம்முடைய முன்னாள் அமைச்சர் திருமதி ஆனூர்ஜி நம்ம சுப்புலட்சுமி ஜெகதீசன் போன்றவர்கள் இப்படி எண்ணற்றவர்கள் இருக்கிறார்கள் ஆனா அவர்கள் எல்லாமே இன்றைக்கு ஒரு சோர்வடைந்திருக்கிறதுக்கு காரணம் இந்த இரண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த இளைய தலைமுறை ஏதோ பேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் யூடியூப்லயும் வர்றதை மட்டும் கேட்டுட்டு தூங்கிட்டு அதுதான் உண்மையான தமிழ் விடுதலைக்கு அதான் பயனளிக்கும் அந்த உரை அந்த பேச்சு இந்த கதைகள் தான் பயனளிக்கும் என்று நம்புகிறார்கள் அப்படி ஒரு கூட்டத்தில் இருந்தால் விமர்சிக்கிறார்கள் என்று பெருந்தன்மையோடு நாங்கள் கடந்து போகிறோம் உண்மையிலே நீங்கள் சொன்ன அந்த என்பதை மட்டும் நான் பதிவு செய்கிறேன் நன்றி வணக்கம் கஜன் சிறப்பு கஜன் நன்றி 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 நிச்சயமாக நிச்சயமாக அண்ணா உங்களோட வேலத்திட்டம் சகலது எங்களுக்கு தெரியவும் இப்போ நீங்க மட்டுமில்ல தமிழ்நாட்டுல பல பேருடைய அர்ப்பணைப்பு பல பேருடைய பணம் சில வேர்டு எல்லாமே எங்களுக்கு தெரியும் ஆனா அந்த பேஸ்புக் டிக்டாக் இந்த இதுவழிய வார செய்திகளை வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற யாருமே அதை கண்டுகொள்ள வேண்டாம் அது அடையாள முகவரி அற்றவர்கள் தான் உங்களுக்கு புலம்பெயர் நாட்டிலிருந்து உத்தியோகமான அமைப்புகள் எதுவுமே அது சார்ந்த அப்படியான கருத்துக்கள் தமிழ்நாட்டுல குற்றங்களை வைக்கவில்லை என்றதில் சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களோட பயணம் வெற்றிகளை கட்டுங்க நான் திரும்பவும் சொல்றேன் எந்த அரசோட நின்று தமிழீழ விடுதலைக்காண்டி குரல் கொடுக்கலாமோ அந்த அரசோட நீங்கள் தாராளமா நீங்க பயன்படுங்க மனம் திறந்து உங்களை வாழ்த்தி அனுப்புற வென்று வேறு நன்றி கஜன் நம்பிக்கை நன்றி கஜன்